Praise Lord. உங்களை டெய்லி ஹனி மூலியமாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் உங்களுக்கு முன்பாக. நாளைய தினம், அதாவது இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் நற்செய்தி கூட்டம், இயேசு விடுவிக்கிறார் நடத்தும் அற்புத சுகமளிக்கும் நற்செய்தி கூட்டம், மைனர் வீரப்பன் பிள்ளை திருமண மண்டபம், பேருந்து நிலையம் அருகில், வேலூர், நாமக்கல் மாவட்டம். வே நாமக்கல் மாவட்டத்தில் வாசி வசிக்கிற யாவரும் வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அன்பை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது அறிவிப்பு, அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஆறு அன்று சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு திறப்பின் வாசல் உபவாச ஜெபம். இடம் ஸ்டேட் பேங்க் மெஸ் மாடியில், தருமபுரி மெயின் ரோட், தீவடிப்பட்டி, சேலம் மாவட்டத்தில் உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி திறப்பின் வாசல் உபவாச ஜெபம் நட நடக்க இருக்கிறது. இந்த இரண்டு கூட்டத்திலையும் நம்முடைய போதகர் pastor reverend A Aaron Joseph அவர்கள் வந்து தேவ செய்தி அளிக்க உள்ளார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொள்ளும்படிய அன்பாய் அன்பாய் அழைக்கிறோம். இன்றைய தினத்திலும் நம்ம கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வார்த்தையை பார்க்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். இன்றைய இன்றைய தினத்துல கூட நம்மளுடைய சுச்சுவேஷன் எப்படின்னா ஒடுக்கப்பட்ட சுச்சுவேஷனாக இருக்கலாம். எல்லா விதத்துலேயும் தள்ளி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். யாரை பார்த்தாலும் ஒதுக்கி வைக்கிறாங்க, யாரை பார்த்தாலும் நம்மளை தள்ளி வைக்கிறாங்க, என்னால் மேலே எழும்பவே முடியல, ஒடுக்கிக்கிட்டே இருக்கேங்க. ஒடுக்கிக்கிட்டேன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளேயே இருக்கேன், நான் அவுட் ஆஃப் the box போக முடியல, ஒரு கட்டத்துக்குள்ளேயே ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, அதை தாண்டி வெளியவும் போக முடியல, என்னால் அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போக முடியலன்னு நிறைய பேர் இன்னைக்கு நீங்கள் அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போனால் எனக்கு பயமாக இருக்குது, அந்த வ ஆ இந்த அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போனால் எனக்கு பயமாக இருக்குது, அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போனால் எனக்கு ஆபத்து வந்துருமோன்னு இருக்குது, அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போனால் எனக்கு ஆபத்து இருக்குது, அந்த வட்டத்தை தாண்டி என் என் பக்கத்தில் இருக்கிறவங்களே என்னை வெளியே போக விட மாட்றாங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த சுச்சுவேஷனில் இன்னைக்கு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்ய இருக்கிறார். உங்களுக்கு அநீதியாய் உங்களை வந்து அநீதியாய் அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்க வைத்திருக்கலாம், உங்களை ஒடுக்கி வைத்திருக்கலாம், உங்களை மேலே எழும்பாதபடி செஞ்சிருக்கலாம், நியாயம் இல்லாதபடி உங்களை செஞ்சிருக்கலாம், அநியாயமாக என்னை இந்த வட்டத்திலே இருக்க வச்சுட்டா, என்னால் அந்த அன்னைக்கு மட்டும் இந்த இந்த காரியம் அவங்க செய்யாமல் இருந்திருந்தால் நான் இன்னும் இந்த நேரத்துக்கு எங்கேயோ போயிருப்பேன், அன்னைக்கு மட்டும் இவங்க எனக்கு இந்த அநீதி செய்யாமல் இருந்தால் இந்த நேரத்துக்கு நான் எவ்வளவோ வளர்ந்துருப்பேன், அந்த அதையே எனக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய அநீதியை நினைத்து நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். இன்றைய தினத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதே மாதிரி சங்கீ நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா சங்கீதம் பதினெட்டில் போட்டு பதினெட்டு ரெண்டாவது வசனத்தை சொல்றது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமா இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அவர்தான் கோட்டை, அவர்தான் ரட்சிப்பு, அவர்தான் நமக்கு இரட்சணிய கொம்புமா இருக்கிறார். நம்மளை உயர்த்துபவரும் அவர்தான். இந்த தினத்துல நீங்க இந்த வசனத்தை வைத்து நீ ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா, இந்த நின இந்த தினத்துல நான் கேட்குறேன், நான் ஒடுக்கப்பட்டிருக்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறேன், எனக்கு நீதியும் நியாயத்தையும் செய்து என்னை உயர்த்துங்கன்னு சொல்லி நம்ம கேட்போமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாளில் கூட தகப்பனே நாங்கள் இந்த கேட்ட வசனத்தின்படி ஏசப்பா நீர் எங்களுக்கு கேடகமும் நீங்கள் எங்களுக்கு இரட்சணியமும் எங்களை உயர்த்துகிறவருமா இருக்கிறீர் ஏசப்பா. நாங்கள் ஒடுக்கப்படுகிற போது எங்களுக்கு நீதி நியாயத்தை செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் தகப்பனே. இந்த நேரத்திலே தகப்பனே எத்தனையோ நாங்கள் ஏசப்பா பேர் நிமித்தமாக எத்தனையோ பேர் நிமித்தமாக நாங்கள் ஏசப்பா ஒடுக்கப்பட்டு அந்த வட்டத்தை தாண்டி போக முடியாத அளவுக்கு, அந்த கட்டத்தை தாண்டி எங்களால் அடுத்த கட்டத்துக்குள்ளாக செல்ல முடியாத அளவுக்கு அந்த ஏதோ ஒரு அந்த ஒரு அந்த காரியம், அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு சினாரியோ எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு தகப்பனே. அதை நீர் எங்களுக்கு மாற்றி எங்களுக்கு அந்த அநீதியை நீதியாய் மாற்றி எங்களை நீர் உயர்த்த நீர் வல்லவராக இருக்கிறீர். நீர் எங்களை உயர்த்த போகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே இசப்பா. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் இசப்பா இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிற இருக்கிற இசப்பா அற்புத சுகமளிக்கும் கூட்டத்தையும், இருபத்தி நாலாம் தேதி நடக்கிற இருக்கிற திறப்பின் வாசல் உபவாச ஜெபத்தையும் தகப்பனே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிற தகப்பனே. நீர் நீர் இசப்பா அங்கே வருகிற ஒவ்வொருவருக்கும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் இசப்பா. இந்த தினத்திலேயே இசப்பா திருமண நாள் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் உங்கள் நான் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்தும்படியாக நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord.